மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வீரா மட்டும் கேஷுவலாக வந்து மாறனையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அக்கா அக்கான்னு ஒருத்தவங்க வந்து கூப்பிட்றாங்க. என்னடா அக்கான்னு கூப்பிட்ற, இத்தனை நாளா உனக்கு எப்பட்றா வந்து அக்கான்னு கூப்பிட தோணுச்சு? என்னக்கா இப்படி சொல்கிறீங்க, நான் உங்களை அக்கான்னு தானக்கா ஆரம்பத்துலேருந்து வந்து கூப்பிட்றேன், இப்போ எப்படிக்கா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா இங்கே வந்த அப்படி நம்ம வீரா வந்து கேட்டோன்னா அந்த பையன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க, முறை செய்யணுங்க்கா, ஒரு பத்தாயிரம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து பத்தாயிரமா அதெல்லாம் தர முடியாது. என்னக்கா இப்படி பண்ணுறீங்க, மாதம் மாதம் சம்பளத்தில் வந்து பிடிச்சிக்கங்கக்கா, தயவு செஞ்சு கொடுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அந்த பையன் சரி உங்கள் அண்ணனை எப்படிடா கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நானா அண்ணன் தான் கூப்பிடுவேன். அப்போ நான் என்ன எப்படி கூப்பிடணும், அக்கான் தானே கூப்பிடணும். கரெக்டாக சொன்னேன்னா உனக்கு நான் பத்தாயிரம் பணம் தருவேன். தெரியலையேக்கா, அந்த அளவுலாம் எனக்கு ஞாபகம் இல்லையே, அண்ணின்னு கூப்பிட்ற, என்னக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இல்லை நீ இல்லை நீ சரி உங்கள் அண்ணன் எங்கே உட்கார்றாரு? எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்காப்புல, இனிமேட்டு அவன் அந்த இடத்துல உட்காரவே கூடாது, என் பக்கத்தில் வந்து சேரை போடு அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ இப்படியெல்லாம் கேட்குறீங்க, பத்தாயிரம் வேணுமா வேணாமா? சரி உங்களுக்கா நான் செய்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு சேரை எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து போடுறாங்க. பீராக்கு பக்கத்தில் சேரை மட்டும் போட்டால் போதுமா, அவரை கொண்டு வந்து என் பக்கத்தில் வந்து விட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ, ஏய் உனக்கு பத்தாயிரம் வேணுமா வேணாமா? உடனே வந்து சரி நான் வந்து அண்ணன்ட்ட வந்து சொல்கிறேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் தந்துடுவீங்களா சாயங்காலம் போகும்போது? பத்தாயிரம் கேட்டல்ல, இவ்வளோ வேலை எனக்காக செஞ்சுருக்க, அப்படி இருக்கும்போது நான் உனக்கு பதினஞ்சாயிரமா தரேன், என்ஜாய் அப்படின்னு சொல்லும்போது சரி நீ ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த பையன் அண்ணன் அண்ணி வந்து கூப்பிட்டாங்க. என்னது அண்ணியா? அண்ணி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து மாறனை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டேன். இவன் வேற வந்து காரியத்தையே வந்து கெடுத்துருவான் போல இருக்கே, இவனே வந்து சொல்லிவிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? என்னிலேருந்துடா அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது எனக்கு ஒரு பணம் தேவைப்பட்டுச்சா? ஏ அவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான், நீ சொல்லிட்டல்ல போ, நான் எதுக்கு தெரியுமா அவன் போ நான் கூப்பிட்டேன், வேலை நிறையா இருக்குது, ஸ்டாக்லாம் வந்து எடுக்க வேண்டியது இருக்குது, என்ன இருக்குது என்ன இல்லைன்னு தெரிஞ்சாதான் அடுத்த ஆர்டர் என்னால் போட முடியும், வா மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் எதுக்கு நீ மாடிக்கு வந்து கூப்பிடுற, பொங்கல் விசேஷமாக ஏகப்பட்ட கஸ்டமர்லாம் வந்துட்டு வந்துட்டு போவாங்க, நமக்கு வியாபாரம் வந்து கெட்டு போயிடும், கண்டிப்பாக நான்லாம் வர முடியாது. தீபா இருக்கா இல்லை, அவளை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, தீபா வந்து ரொம்ப பிஸியாக இருக்கா, அதனால தான் நான் உன்னை கூப்பிட்றேன் மாறா, வரமாட்டியா எனக்காக அப்படின்னு சொன்னோன்னே, சரி வேற வழியே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க நம்ம மாறன். வேட்டி சட்டை இதெல்லாம் ஸ்டாக்லாம் நிறையா வச்சுருக்காங்க போல இருக்குது, அதெல்லாம் வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. இது இத்தனை அது எத்தனைன்னு சொல்லி நம்ம மாறன் மாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. வீரா வந்து மாறனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் எழுதினியா இல்லையா, நீ எப்படா சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நீ எழுதவே இல்லை, திருப்பி நீ முதலேருந்து செக் பண்ணி சொல்லு, நீ மாட்டுக்கு நூறு நூற்றம்பது இரநூறுன்னு சொல்லிகிட்டு இருக்க, என் கண்ணு முன்னாடி என்ன திருப்பிலாம் என்ன முடியாது, இதான் ஸ்டாக்கு, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு வீரா வந்து மாறனே பார்த்துட்டு இருக்காங்க. நீ எழுதுகிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேட்டி எவ்வளோ, சட்டை எவ்வளோ, டிஷர்ட் எவ்வளோன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து எழுதிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எழுதி முடிச்சுட்டு இதை பத்திரமா வச்சுக்க, திருப்பி வந்து பேப்பரை காணோம், திருப்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடாத அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே வந்து மாறன் மட்டும் போகிறாங்க. வீரா வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி நடிக்கிறாங்க. வீரா வந்து கீழே விழுவுற மாதிரி இருக்கும்போது கரெக்டாக வந்து மாறன் வந்து பிடிச்சிட்டாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிம்மா நான் மாட்டுக்கு போகிறேன்னொன்னே ரெண்டு பேருக்கு வந்து ரொமான்டிக் சாங் வந்து இன்பிட்வீன் கேப்பில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. மாறனும் வீராவும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம வீரா வந்து மனசில் நினைக்கிறாங்க, நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேன்டா, அதை எப்படி சொல்ல போகிறேன்னு தெரில, இத்தனை நாளாக வந்து நான் உன்னை வெறுத்து ஒதுக்கிட்டேன், நீ யார் என்ன ஏதுன்னு தெரிலன்னொன்னே எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, இப்போ எப்படிடா என்னோட காதலை வந்து உனக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீரா கேஷுவலாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப அறிவழகன் வந்து வராங்க. அந்த அதிகாரி வந்தோன்னே வந்து நான் வந்து விசாரிக்கணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், கடைக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்டோன்னே, என்னப்பா பண்ணுறது, நான் உன்னை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலான்னு பார்த்தா இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, அதனால தான் எல்லாரும் கண் முன்னாடியே வந்து உன்னை வந்து பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு சில பல சந்தேகங்கள்லாம் வந்திருக்கு, அதை கேட்டு போகலான்னு வந்திருக்கேன்னொன்னே, அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு அனுமதி இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கேன், இந்தாங்க பேப்பருங்கிற மாதிரி சொன்னோன்னே படித்து காட்டணுமா, சரி சார் அதெல்லாம் தேவையில்ல, நீங்கள் இவனை இங்கேயே வந்து விசாரிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாறா நடந்தது என்ன சொல்லு பார்ப்போம். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, நான் வந்து சொல்லிட்டேனே. என்னப்பா சொல்கிற, உன்னை பார்க்கறதுக்கும் உன்கிட்ட பேசுறதுக்கும் நான் வந்து அனுமதியோடு வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் கேட்டால் நீ சொல்லித்தானே ஆகணும். நடந்ததை அப்படியே வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க. இல்லை இதில் ஒரு சின்ன மாற்றம், நீ வீராவை வந்து காதலிச்சிருக்க, பாண்டியன்ட்ட வந்து கேட்டிருக்க, பொண்ணு தர முடியாதுன்னு சொன்னோன்னே இது மாதிரிலாம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் வீராவை கல்யாணம் பண்ணியிருக்க, கரெக்டாங்கிற மாதிரி கேட்டோன்னு வந்து இல்லை நீங்கள் தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கத்துறாங்க. என்னடா என் முன்னாடி வந்து சவுண்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிவழகன் வந்து சட்டையை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க வீரா. கையை எடுங்க, கையை எட்ரா அப்படின்னு சொல்லும்போது, என்னது கையை எட்ராவா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் என் பொண்டாட்டி சொல்கிறாள் கையை எடு அப்படின்னு சொல்லும்போது, கையை தூக்கியெல்லாம் பேசாத, இங்கே நியாயப்படி நீ என்ன கேட்க வந்திருக்க, மாறன் வந்து சொல்ல வந்திருக்காப்ல, அப்போ நான் நீ என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு இங்கேருந்து வந்து போகணும், அதை விட்டுட்டு என்னென்னமோ வந்து பர்ஃபார்ம் பண்ணுற, என்கிட்டயே வந்து திமிரா வந்து பேசுகிறீங்களா, நான் என்ன செய்வேன் தெரியுமா, இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற வேலை பார்க்குற ஒரு பையன். அதே மாதிரி வந்து மாறன் வந்து எடுங்க தேவையில்லாம பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, மாறனை வந்து அடிக்கிறதுக்காக வந்து கை ஓங்குற இதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்டயே பிரச்சனை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மாறனை வந்து இங்கேருந்து உன்னால் கூட்டிகிட்டே போக முடியாது. அப்படியா, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ என்கிட்ட மட்டும் மோதலை, என்னோட டீம் கிட்டேயே வந்து மோதிக்கிட்டு இருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு அறிவழகன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து உன்னால் முடிஞ்சால் இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோன்னே கடையில் வேலை பார்க்குற ஒரு நூற்று கணக்கில் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து வாசலில் நின்று தடுக்கிறாங்க. அந்த இடத்துல முடிஞ்சால் அவங்கள தாண்டி வந்து கூட்டிகிட்டு போ, கையை எடுறா முதல்லன்னொன்னே அப்படியே வந்து எடு எடுக்கிறாங்க. நான் இப்போயே ஃபோன் அடித்தா என்ன ஆகும் தெரியுமா? அப்படியா, நீ ஃபோன் அடித்து இங்கே பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கியேன், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு நீ தான் இங்கே பிரச்சனை பண்ணேன்னு சொல்லி அப்படியே வந்து சொன்னோன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? உன்னை நாங்கள் எல்லாரும் வந்து கொண்டு போய் உன்னை வந்து உள்ளே வச்சுருவோம், அதுக்கப்புறம் உனக்கு வேலையே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, நான் யார் தெரியுமா? உனக்கே நீ யாருன்னு தெரியாதா? வேணா கண்ணாடி எடுத்து வைக்கட்டும், உனக்கே நீ யார் என்ன ஏதுன்னு மறந்துருச்சான்னு சொல்லி வீரா வந்து நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், மரியாதையாக மாறன்ட்ட மன்னிப்பு கேட்டால் தான் நீ இங்கேருந்து போக முடியும். ராமச்சந்திரன் சார், என் மேலே எதுவும் தப்பு இருக்கா? என்னது இப்படி எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். ஆமாம் போட்டுமா, தேவலாம் பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து வழி விட சொல்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். அதனால வந்து எல்லாரும் வழி விடுறாங்க. அவர் மாட்டுக்கு வந்து வெளியே வந்து போகிறாங்க. இந்த விஷயத்தை நான் மறக்கவும் மாட்டேன் மன்னிக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் பைக் எடுத்துகிட்டு வந்து போகிறாப்புல. ஒரு பக்கம் வீராக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன், எதுக்குமா அவர் கூடலாம் வந்து சண்டை, ஏற்கனவே வந்து இவனுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனைனே தெரியல, அதுவே நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இப்போ தேவையில்லாமல் நீயும் ஏமா வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? மாறனை வந்து அடிக்கிறதுக்கு வராங்க, சட்டையை பிடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தப்புன்னு தோணலையா? தப்போ சரியோ கொஞ்சம் நம்ம அமைதியாக இருக்கிறதாமா எல்லாத்துக்கும் நல்லது. அப்படியெல்லாம் நடக்காது மாமா. அப்படி என்ன நடக்கும்? போனால் போயிட்டு போகிறோம், என் புருஷனுக்காக இது கூட கேட்கலன்னா அப்புறம் எதுக்கு மாமா நான் பொண்டாட்டியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது தான் மாறன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடாவ புருஷங்கிறா பொண்டாட்டிங்கிறா அண்ணின்னு சொல்ல வைக்கிறா, என்னமோ நடக்குதே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஏகப்பட்ட இதில் வந்து இது மாதிரி வீடியோ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா இங்கே நடந்த விஷயம் மாதிரி இருக்குது, ஆமாய்யா அப்படின்னு சொல்லும்போது மைக் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த வீடியோவில். உடனே வந்து அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துட்றாங்க. ஏம்மா இது மாதிரிலாம் பண்ணீங்க, யாரை கேட்டு இது மாதிரிலாம் நீ எடுத்தப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா இப்படியெல்லாம் பண்ணாதான் திருப்பி நம்ம கடைக்கே வரத்துக்கே அவர் வந்து யோசிப்பார் அப்படின்னு சொல்லும்போது, சரி என்னமோ நடக்கட்டும் மாமா நான் பார்த்துக்கிறேன், எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.